ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு 5 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா ஷவர்மா, க்ரில்லு இந்த மாதிரி டோர் ஸ்டெப்பாக ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து ஒரு குட் நியூஸ் பார்த்திங்கன்னா, நம்ம ஓன் பிராண்ட்லேயே நம்ம ஃப்ரான்சைசி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ என்ன காரணம்னா, நிறையா நம்ம சப்ஸ்கிரைபர், நிறையா நியூ மெம்பர்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரான்சைசி டைப்பில் கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிராண்ட் நேம்லேயே புதுசாக நம்ம ஒரு பிராண்டு ஸ்டார்ட் பண்ணி டிஜே கிங் ஷவர்மான்னு ஒரு பிராண்டு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. பண்ணி நம்ம புதுசாக நம்ம பிராண்ட் நேம்லேயே இந்தியாவிலே பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்ச விலையிலேயே நம்ம ஃப்ரான்சைசி ஃபீஸ் எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு 1 லேக்கில் நீங்கள் ஒரு ஷாப் வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். பட் வந்து இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட், டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, டோட்டல் பேக்கேஜ் காஸ்ட்டு. நிறையா ஃப்ரான்ச்சைசி பார்த்துருப்பீங்க, ஃப்ரான்ச்சைசி ஃபீஸ் மட்டுமே 1 லேக்கு 2 லேக் வாங்குவாங்க. நம்ம அந்த 1 லேக்லேயே பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே இன்க்ளூடிங் வந்துடும். உங்களுக்கு மிஷினரி, எக்யூப்மெண்ட்ஸு, ட்ரைனிங்கு, அப்புறம் பிராண்ட் சப்போர்ட்டு எல்லாமே வந்து 1 லேக் ப்ளஸ் GSTயில் நம்ம கொண்டு வரோம். ஸோ வந்து நீங்கள் புதுசாக நீங்கள் ஷவர்மா ஃப்ரான்ச்சைசி எதுவும் பார்க்குறீங்க, இல்லை ஷவர்மா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் என்னோடய சோசியல் மீடியா பேஜு, யூடியூப் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் எங்களோட ஃப்ரான்ச்சைசி எடுத்து நீங்கள் பண்ணலாம். இது மூலிமா நீங்கள் உங்களுக்கு வந்து ஃப்ரான்ச்சைசி எடுக்க மூலிமா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் நாங்கள் பண்ணுவோம். ஓகேவா? எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஹோட்டல் ஃபீல்டு இதில் வந்து 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஷவர்மா இந்த மாதிரி ட்ரைனிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து இந்த ஃப்ரான்ச்சைசி கான்செப்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு சின்ன லெவலில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய வெப்சைட்டில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 10 புதுசாக ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டாக ஆஃபராக பண்ணி கொடுக்குறோம். அது வந்து நான் உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நேரில் சொல்கிறேன். ஓகேவா? மறக்காமல் நம்ம யூடியூப் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you.